அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஒரு தலை காதல். கதை ஆசிரியர் ஜே ஹரிஸ். கதை பதிவு ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நமது கல்லூரி காலங்களில் நம்மை சுற்றி இருப்பவர்களிடமோ நமக்கும் இப்படிப்பட்ட பல்வேறு சூழ்நிலைகள் வந்துதான் சென்றிருக்கின்றோம். ஆம், காதல். நமது கல்லூரி காலங்களில் காதல் என்பது பரவலாகவே அனைவரிடமும் இருக்கும். ஒருவர் ஒருவரின் மீது கொண்ட காதலே காதல். அதிலும் ஒரு தலை காதல் அதிகமாகத்தான் காணப்படும். தன் காதலை வெளியே சொல்ல முடியாமல் தனக்குள்ளே புழுகி விடுகிறார்கள். இன்றைய சிறுகதையும் தங்களின் கல்லூரி காலங்களில் நடந்த காதல் கதையை நினைவூட்டும். இன்றைய சிறுகதைகளை கேட்பவர்கள் அனைவரும் தனது கல்லூரி காலங்களில் நடந்த காதல் கதைகளை நினைவு கூறலாம். அதில் நடந்த பல்வேறு ஞாபக சின்னங்கள் நம் மனதுக்குள் நிழலாடி கொண்டுதான் இருக்கும். நமது கல்லூரி காலங்களில் நடந்த பல்வேறு காதல் நினைவுகள் இன்றைய சிறுகதை மூலம் நினைவு கூறலாம். இன்றைய சிறுகதையும் அதே போலதான். காதலன் தன் காதலியிடம் தன் காதலை சொன்னானா இல்லையா, அவர்களின் காதல் கைகூடியதா இல்லையா என்பதை இன்றைய சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். டே ஹரி வாடா, கண்ணாடிய நூறு தடவை பார்த்தாலும் அதே மூஞ்சிதான் இருக்க போது. பஸ்ஸை விட்டேனா காலேஜ் போக முடியாது, பாத்துக்க, ஒழுங்கா வந்து சாப்பிடவா, கொஞ்சம் பொறுமா சீவி விட்டு வாரேன். அரை மணி நேரமா தலையை கலைச்சு போட்டு சீவிக்கிட்டு இருக்க நேரம் ஆகுது பாரு. சாப்பிட்டு முடித்து விட்டு எம்மோ நான் போயிட்டு வரேன், இன்னைக்கு கொஞ்சம் லேட்டானாலும் ஆகும் என்று தன் அம்மாவிடம் சொல்லிவிட்டு பஸ் ஸ்டாப்பை நோக்கி நடக்கின்றான் ஹரி. பஸ் வந்ததும் பஸ்ஸில் ஏறுகிறான். பஸ்ஸில் ஓடும் பாட்டை கேட்காமல் இயர்போனை காதில் சொருகி காதலிடம் தேர்வு எழுதி காத்திருந்த மாணவன்தான். பாடலை ரசித்தவாறே பல கற்பனைகளை மனதுக்குள் காண்கின்றான். அப்போது குடுபோதையில் ஒருவர், அட கண்டக்டரு, இன்னைக்கு காதல தினம்டா, பஸ்ஸ வர லவருக்கு பிரியா டிக்கெட்டு கொடு, அப்படி இல்லைன்னா நீ ஒரு பொண்டாட்டி கூட சந்தோஷமாவே இருக்க முடியாது சொல்லி போட்டேன். இதை கேட்ட கண்டக்டரும் பயணிகளும் அந்த குடிகார ஆசாமியை பஸ்ஸை விட்டு கீழே இறக்கி விடுகிறார்கள். காலேஜ் வந்ததும் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி துள்ளல் நடையோடு பையை மாட்டிக்கொண்டு செல்கின்றான். ஹரி பக்கத்தில் வந்த சிவா, என்ன மாப்பிள்ள, தீபா கிட்ட இன்னைக்காவது லவ சொல்லிடுவியா? ஃபுல் ப்ரிப்ரேஷனோட வந்திருக்கேன், போறேன், டைரி மில்க் கொடுக்கிறேன், லவ சொல்றேன், ஒரு கலக்கு கலக்கிறேன் பாரு. டே ஹரி, நீ எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் இந்த காலேஜ் லைஃப் முடியதுக்குள்ள இன்னும் ஒன்றரை மாசம்தான் இருக்கும். அதுக்குள்ள நீ சொன்னாதான் போச்சு, இல்லைன்னா கோவிந்தா ஹரி கோவிந்தா தான். ஹரி கோபத்துடன், போடா புடுங்கி, எனக்கு தெரியும், சாத்திட்டு போ. ஹரி வகுப்பறைக்குள் வந்து பெஞ்சில் உட்கார்ந்து வாசலையை ஏக்கம் கலந்த ஆர்வத்தோடு பார்க்கிறான். ஒவ்வொருவராய் வகுப்பிற்குள் வருகிறார்கள். பத்து நிமிடத்திற்கு பின் தனது தோழிகளோடு தீபிகா வருகிறாள். இதை பார்த்து ஹரியின் முகம் கொஞ்சம் கொஞ்சமாய் வாடத் தொடங்கின. டேய், என்னடா ஆச்சு எனக்கு, இப்போ உம்முன்னு இருக்க என்று நண்பர்கள் எவ்வளோ கேட்டும் ஹரி பதில் கூறவே இல்லை. ஒரு பதினொன்று முப்பது மணியளவில் ஹரி வகுப்பாசிரியிடம் சென்று, மேம் எனக்கு ரொம்ப வயிற்று வலிக்குது, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு கேட் பாஸ் கொடுங்க. ஆசிரியரோ வீட்டிற்கு அனுப்புகிறார். வீட்டிற்கு வந்த பின், அம்மா நான் வந்துட்டேன் கொல்லபுரத்திலிருந்து. ஹரி, டேய் தம்பி, என்று அம்மா சத்தம் கேட்டதும் ஹரி பேக்கை கீழே போட்டுவிட்டு அம்மாவிடம் சென்று, என்னம்மா மீன் அறுக்கிறியா? என்னடா சீக்கிரமே வந்துட்ட, காலையில போகும்போதே லேட்டா வருவேன்னு சொன்னிய, எங்க ஹெச்ஓடி மண்டைய போட்டுட்டாரு, அதாம்மா சீக்கிரம் வந்துட்டேன். யாருடா உங்க வாத்தியாரா? சீக்கிரமா மீன் குழம்பவை, பசி உயிர போகுது. வீட்டுக்குள் வந்து சட்டப்பெண்டை கழட்டி போட்டுவிட்டு கையிலேயே உடுத்துக்கொண்டு கீழே படுத்து போனில் தீபிகாவின் போட்டோவை பார்க்கிறான். கெஞ்சி கூத்தாடி யாருக்கும் தெரியாமல் தான் தீபிகாவின் தோழியான கிருத்திகாவிடம் போட்டோவை வாங்கினான். இது தீபிகாவிற்கு தெரியாது. கனவிலே தீபிகாவிடம் கடைசி காலம் வரை வாழ்ந்ததை நினைத்து கண்ணீர் வடிக்கிறான். மீனை நறுக்கி விட்டு வீட்டிற்குள் வந்து பார்த்த அம்மா, ஹரி ஏண்டா அழுகிற, என்னாச்சுடா? ஒன்னே இல்லம்மா, எங்க ஹெச்சோடிய நினைச்சுதான் என்று மழுப்பி விடுகிறான். சிறிது நேரம் கழித்து அம்மாவுடன் சேர்ந்து சாப்பிடுகிறான். மாலை ஆறு மணி அளவில் போன் வருகிறது. ஹரி போனை எடுத்து, சொல்றா சிவா, என்ன? டேய் ஹரி, இன்னைக்கு எதுக்கு பாதியிலே போயிட்ட? அப்புறம் தீபிகாவை பார்த்ததுக்கு அப்புறம் ஓ மூஞ்சிய சரியில்லை, என்னடா ஆச்சு? சிவா, எனக்கு ஒண்ணும் ஆகலடா, இப்ப தலை வேற விண்ணுன்னு விண்ணுன்னு தெரிக்குதுடா, கொஞ்சம் போன வைக்கிறியா ப்ளீஸ்? என்னடா இது, இப்பவுமே தீபிகாவை பத்தி பேசுனா ஒரு மணி நேரம் பேசுவானே, இன்னைக்கு என்னாச்சு என்று சிவா குழம்பி குழம்பி போகிறான். ஹரி போனை கட் பண்ணிவிட்டு கட்டில் உட்கார்ந்து துணி மடித்து கொண்டிருந்த அம்மாவிடம் சென்று, அம்மா கொஞ்சம் கண்ணை மூடு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். அம்மா கண்ணை திறக்கும் போது டேரி மில்கை நீட்டுகிறான். என்னடா இவ்வளோ பெரிய முட்டாயாயிருக்கும், விலை நூறு ரூபாய் போட்டிருக்கு, காசு ஏதுடா? அம்மா உனக்கு நான் ஆசையா வாங்கினேன், பஸ் காசை சேர்த்து வச்சு உன் புள்ள கொடுத்தா சாப்பிட மாட்டியா? பின் மிட்டாயை அம்மாவிற்கு ஓட்டி விடுகிறான். டேய், முட்டாயா சாப்பிட்டுட்டு கவரை உங்க அப்பனுக்கு தெரியாம தூக்கி போட்டுட்டு பார்த்தா ஆயிரம் கேள்வி கேட்பான். ம் சரிம்மா என்று சாக்லேட் பேப்பரை வெளியே தூக்கி போட செல்கிறான். அப்போது வாசலில் மஞ்சளா என்று கூறியவாறே செப்பலை கழட்டுகிறார் ஹரியின் அப்பா. ஹரி டக்குன்னு பேப்பரை மறைக்கிறான். என்னடா ஹரி, காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டியா? என்னது கையில என்று அப்பா கேட்பதற்குள் பயந்து கொண்டே போயிட்டு வந்துட்டேன்ப்பா, கையில ஒன்னும் இல்லப்பா. என்னடா ஏதோ சாக்லேட் பேப்பர் மாதிரி இருக்கு, தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு லவர்ஸ் டேல, அதான் ஏதோ ஒரு பொண்ணு கொடுத்துருக்குன்னு. ஹரி திருட்டு மொழியோட, பா எனக்கு யாரும் கொடுக்கல, நான் எந்த பெண்ணையும் லவ் பண்ணல, அம்மாக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். ஏ ஹரி, நீ சொல்றத கை சப்புற குழந்தை கூட நம்பாதடா, அப்பாவை ஏமாத்திடலாம் மட்டும் நினைக்காத, காதல் பண்றதுக்கு வயசு இது இல்லடா, காதல் கீதல் பண்றேன்னு ஏதாவது தெரிஞ்சு அடுத்த நிமிஷமே நீ உசுரோட இருக்க முடியாது பாத்துக்க. இடையில் ஏங்க நம்ம பிள்ளைய பத்தி நமக்கு தெரியாதா, நம்ம புள்ள அப்படி வழி தவற போக மாட்டாங்க. இடையில் ஏங்க நம்ம பிள்ளைய பத்தி நமக்கு தெரியாதா, நம்ம புள்ள அப்படி வழி தவறி போக மாட்டாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றாள் அம்மா. இப்படிப்பட்ட பிள்ளைங்க தாண்டி நாளை பின்ன அப்பனை ஏத்துக்கிட்டு வருவாங்க. எத்தனை சினிமால பார்த்திருப்பேன். அப்பா திட்டுவதை கேட்டு பொறுக்க முடியாமல் ஹரி ரூமுக்குள் சென்று கதவை பூட்டி கொண்டு அழுகிறான்.
ஹரி டைரியை எடுத்து அதில் உன்னை பார்த்த முதல் நாளில் நான் தொடங்கியது எனது முதல் கனவு. ஒரு தலை காதலாக இருந்தாலும் ஒவ்வொரு ராத்திரியும் உன்னோடு தான் இருக்கிறேன். என் கனவில் உன்னை சேரும் வரை நான் காதலிப்பேன். அந்த காதலை என் உயிர் போகும் வரை காத்திருப்பேன். காற்றில் பறக்கும் காகிதமாய் நான் நீ எந்த பக்கம் வீசினாலும் உன்னை தொடர்வேன். ஒட்டாது தெரிந்தும் தண்டவாளங்கள் ஒன்றாக பயணிக்கின்றன. அதுபோல எனது காதலும் ஆகிடுமோ? கண்டிப்பாக ஆகாது. ஏனென்றால் நான் அவளின் மீது வைத்தது உண்மையான காதலே என்று தான் எழுதிய கவிதைகளை படித்து பார்த்து கண்ணீர் வடிக்கிறான். சனி ஞாயிறு விடுமுறை முடிந்து காலேஜ் செல்கிறான். வகுப்பறையில் கிருத்திகாவிடம் சென்று, எப்ப கிருத்திகா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இன்டர்வல் கேண்டீன் கிட்ட வந்துடுறியா? என்னடா என்ன விஷயம்? நீ வா நான் சொல்றேன். அதே போல் இடைவெளியில் இருவரும் சந்திக்கின்றார்கள். முதலில் ஹரி, அது ஒன்னும் இல்லப்பா, லவர்ஸ் டே அன்னைக்கு தீபிகா என் பிளாக் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்தா. இதற்கிடையில் இருவரையும் பார்த்தவாறே கேண்டீனில் நுழைகிறாள் தீபிகா. கிருத்திகா புன்சிரிப்போடும், டே ஹரி, அது நீ தீபிகா கிட்ட தான் கேட்கணும், நான் வேணும்னா கூப்பிடட்டுமா? ஏ தீபிகா இங்க வா. பதறியவாறே, இல்ல கிருத்திகா நான் போறேன் என்று கிளம்பி விடுகிறான். கிருத்திகாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த விஷயத்தை தீபிகாவிடம் சொல்கிறாள். அதற்கு தீபிகா, சரி விடுடி, ஏதாவது ஒரு அக்கறையில் கேட்டிருப்பான். இல்லடி தீபா, எனக்கு என்னமோ ஹரி உன்னை லவ் பண்ற மாதிரி தெரியுது. அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. இது நாள் வரைக்கும் நானும் ஹரியும் ஃப்ரெண்டா தான் இருக்கும், இனிமேலும் ஃப்ரெண்டா மட்டும்தான் இருப்போம் என்று கிருத்திகாவின் வாயை அடைக்கிறாள். அன்று காலேஜ் முடிந்து பஸ் ஸ்டாண்டில் கிருத்திகா ஹரியிடம் சென்று, ஹரி அன்னைக்கு துணியால சம கிடந்துச்சுதான், அதனாலதான் தீபிகாவா அக்கா ட்ரெஸ்ஸை அன்னைக்கு போட்டு வந்தாளாம். ஏண்டா திடீர்னு இப்படி கேட்டேன்? இல்ல, இது நாள் வரைக்கும் தீபிகா காலேஜ்க்கு பிளாக் கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்ததில்லையே, அதுதான் கேட்டேன். ஏதும் தப்பா இருந்தா சாரி. ம் ஓகேடா. அப்புறம் ஹரி, இதை யார்கிட்டயும் சொல்லாத, ஏன்னா பிப்ரவரி ஃபோர்டீன் தான் தீபிகா அம்மாவோட நினைவு நாள். என்ன சொல்ற கிருத்திகா, உண்மையாவா? தீபிகாவுக்கு அம்மா இல்லையா? ஆமாண்டா, அவ சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் வேற கல்யாணம் முடிச்சு தனியா போய்கிட்டாளாம். இப்ப அவ தாத்தா பாட்டி வீட்டுல தான் இருக்கா, பாவம். அப்போ தீபிகா அக்கா என்ன பண்றாங்க? அதுவாடா, மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் அவங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆச்சுடா. இதை கேட்டதும் நேராக ரோஜா செடி தொட்டி பக்கத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறான். இதை பார்த்த அம்மா, ஏண்டா ஹரி எதுக்கு ஒரு மாதிரி இருக்க? இப்பெல்லாம் நீ ரோஜா செடிக்கு தண்ணி ஊத்துறதே கிடையாதே. செடியை பார் வாடிக்கிட்டே வருது. என்னடா ஆச்சு? செடி மட்டுமா வாடுது, என் மனசும் தான் வாடுது. அது யாருக்கு தெரிய போகுது என்று நினைத்து கொண்டு வெளியே ஒன்னும் இல்லம்மா என்றான். சரி, உள்ளே எந்திரிச்சு வாடா. ஒரு மாதங்களுக்கு பின், அதாவது பல்கலைக்கழக தேர்வுக்கு முன் ஃபேர்வெல் பார்ட்டிக்கு காலேஜில் நாங்கள் படித்த வகுப்பறையில் எல்லோரும் கூடுகிறார்கள். ஆட்டம் பாட்டம் ஜூஸ் சாப்பாடு என்று சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள். இதற்கிடையில் நண்பர்களை விட்டு பிரிய போறோமே என்ற சோகத்தில் ஒருவருக்கொருவர் கட்டிப்பிடித்தும் கை கொடுத்தும் தங்கள் உணர்வுகளை வெளிக்காட்டுகிறார்கள்.
இறுதியில் ஹரி தீபிகாவிடம் சென்று, தீபிகா எம்எஸ்சியில் இந்த காலேஜில் போட போறியா? என்னன்னு தெரியலடா. நீ போட போறியா? அம் ஆமாடா. என்னடா பதட்டமாகவே இருக்கிற, எதுவும் சொல்லணுமா? இல்ல தீபா, உங்களெல்லாம் விட்டு போறதா நினைச்சுதான் கண்ணு கலங்குது. உனக்கு மட்டுமா, எனக்கும் தாண்டா. பின் தீபிகாவிற்கு ஒரு கிஃப்டை கொடுக்கிறான். பிரித்து பார்த்து, வாவ் சூப்பரா இருக்குடா வளையல், தேங்க்ஸ்டா. வளையல் ஒண்ணுதான் இருக்கு. ஏன்? அது வந்து அந்த கடையில இந்த வளையல் தான் நல்லா இருந்துச்சு, அதுவும் ஒண்ணுதான் இருந்துச்சு, அதனால் தான் என்று சோகங்கள் அந்த மகிழ்ச்சியோடு சொல்கிறான். சூப்பர்டா ஹரி, நல்லா இருக்கு. இதுக்கப்புறம் உன்னோட உடம்பையும் ஒரு லைஃபையும் நல்லா பாத்துக்கடா. என்னோட லைஃபே நீ தாண்டி என்று மனதில் நினைத்தவாறே, சரி தீபா, நீயும் உடம்ப பாத்துக்கோ. இதுக்கப்புறம் நீ படிக்கணும், நல்லா படிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும். சிரித்துக்கொண்டே, சரிடா சரிடா. தீபிகா, அப்புறம் உன்னோட நம்பர் கிடைக்குமா ப்ளீஸ்? அது ஏண்டா, இதை நீ முதல்ல கேட்கலாம்ல. சரி நோட் பண்ணிக்கோ. பின் ஒவ்வொருவரும் பாய் சொல்லிவிட்டு பிரிந்து விடுகிறார்கள். பின் ஹரி சிவாவிடம் சென்று சிவாவை கட்டுப்பிடித்து அழுகிறான். சிவா ஆறுதலாக, டே ஹரி அழாதடா, தீபிகா நல்லா படிச்சா மட்டும்தான் நல்ல நிலைமைக்கு முன்னுக்கு வர முடியும்ங்கிறத நினைச்சு தீபிகா கிட்ட லவ் சொல்லாம வந்த பாத்தியா, அப்பவே நீ காதல ஜெயிச்சிட்டடா. பின் ஹரியும் சிவாவும் பேசிக்கொண்டே பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடக்கிறார்கள். ஹரி பஸ்ஸில் ஏறி வீட்டிற்கு செல்கிறான். அப்போது பஸ்ஸில் காதல் என்னும் தேர்வு எழுதி காத்திருந்த மாணவன் தான் என்ற பாடலை கேட்டவன் பழைய நினைவுகளுக்குள் செல்கிறான். பின் வீடு வந்ததும் ஹரிமனதில் சோகத்தை மறைத்து சிரித்தவாறே வீட்டுக்குள் நுழைகிறான். இன்றைய சிறுகதையில் காதலன் தன் காதலியிடம் தன் காதலை சொல்லாமலே ஒருதலை காதலாகவே வாழ்கிறான். அவளின் நினைப்பிலே தன் வாழ்க்கையை வாழ்கிறான். அவள் நல்ல நிலைமைக்கு செல்வதற்காகவே தன் காதலை தியாகம் செய்கின்றான். இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.